ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் ரொம்ப நாள் ஆன உடனே அது ஒரு மாதிரி கட்டி கட்டின மாதிரி ஆயிரும். அதை நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த நெயில் பாலிஷ் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது லாஸ்ட்டில் கொஞ்சமாக வந்து இருக்குது. இது நல்லா வந்து கட்டி கட்டிருச்சு, சரியாக வந்து அடிக்கவே அடிக்காது. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. எந்த பர்ஃப்யூம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது நல்லா இந்த மாதிரி உள்ளே விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2-3 தடவை ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னாவே போதும். இப்போது இந்த மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. நல்லா ஷேக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஃபிங்கர்ஸில் வந்து நெயில் பாலிஷ் அடிக்கும்போது நல்லா வந்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் அடித்து காட்டும்போது கொஞ்சம் கூட அடிக்கவே இல்லை. இப்போ நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா நீட்டாக வந்துட்டு அடிச்சிடலாம். நெயில் பாலிஷ் அழிக்கிறதுக்காக நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு அழிப்போம். அந்த ரிமூவர் வந்து இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் நெயில் பாலிஷ் மேலே பர்ஃப்யூம் வந்து ஒரே ஒரு ஸ்ப்ரே மட்டும் நம்ம அடித்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தூளுப்பு வந்து அந்த நெயில் பாலிஷ் மேலே வந்து போட்டுக்கிறேன். இப்போ நாம் அந்த விரலாலேயே நல்லா ரப் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு அந்த நெயில் பாலிஷ் ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஃபுல்லாக அழிச்சிட்டு மீதி இருந்தது அப்படின்னா மறுபடியும் நம்ம ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு மறுபடியும் தூளுப்பு போட்டு அழித்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நம்ம அந்த நெயில் பாலிஷ் மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணுறதுக்காக ஏதாவது பின் வச்சு அப்படியே நம்ம சுரண்டி எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம நெயில் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆன மாதிரி ஆயிரும். அதுக்கு ரிமூவர் இல்லாத டைமில் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மஞ்சள் தூள் மிளகாய் தூள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் ரொம்பவே சீக்கிரமாக பூச்சி பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக மட்டும் தூள் உப்பு வந்து எல்லா பொடிகள்லையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா பூச்சி வந்து வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக வந்து போட வேண்டாம். நம்ம குழம்புல போடும்போது மறுபடியும் நம்ம உப்பு போட்டோம் அப்படின்னா குழம்புல உப்பு அதிகமான மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பூச்சி வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற பர்னர்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கறி அண்டி போய் நமக்கு சரியாக வந்து எரியவே எரியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற அந்த கலரும் சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பர்னரை நம்ம புதுசு போல் மாற்றிடலாம். கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி எடுத்துக்கிட்டு புளிக்கரைசல் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பும் சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ இந்த தண்ணியில் இந்த பர்னரை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் 2 பர்னரையுமே இந்த தண்ணியில் நான் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். அதை எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதில் இருக்கிற அந்த கறியெல்லாம் வந்துட்டு நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிறதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இப்போது சபீனா பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். அதை ப்ரெஷ்ஷால் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஓட்டைக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சுட்டு நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். என் கையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கறி எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேங்காய் நாரெல்லாம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காசும் வந்து மிச்சப்படுத்தலாம். இந்த நாரில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன துகளெல்லாம் வந்துட்டு நம்ம கீழே விழுந்துடும். நல்லா பிரித்து எடுத்துட்டு சீப்பால் நம்ம மறுபடியும் இந்த மாதிரி சீவி எடுக்கும்போது நல்லா வந்து அந்த குப்பையெல்லாம் கீழே விழுகும். அதுக்காக நம்ம சீப்பால் நல்லா இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். இப்போது நிறையவே வந்து இந்த மாதிரி நார் வந்து பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதிலிருந்து கொஞ்சமாக நார் மட்டும் எடுத்து ஒரு செல்லோ டேப் எடுத்து நல்லா சுற்றிக்கிறேன். இப்போ நான் சுற்றுற பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க, அப்போ தான் நமக்கு பிரிஞ்சு வராது. இப்போ நான் ஃபுல்லாக செல்லோ டேப் வச்சு நல்லா சுற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு கட்டை பேக்கோட குச்சி வச்சு இந்த நாரெல்லாம் சுற்றி நம்ம செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து செல்லோ டேப் வச்சு நல்லா சுற்றிக்கிட்டு மறுபடியும் இன்னொரு நார் வந்து சைடில் ஒட்டுனாப்படி வச்சுட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா நாரையும் நாம் ஒவ்வொன்றா வச்சுட்டு வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றும் போது அது நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். நமக்கு எப்போவுமே வந்து பிரிஞ்சும் வராது.
நல்லா சுற்றிட்டு மேலே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நீட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் நாம் கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான நமக்கு ப்ரஷ் வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த ப்ரஷ் வச்சு நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு, இல்லை மேலே கவுண்டர் டாப்பில் ஏதாவது குப்பை இருந்தது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, பூஜை அறையில் குப்பைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இதை நான் செஞ்சுருந்தேன். நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நாரை தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஊறுகாய் பாட்டில் மாதிரி நிறைய பாட்டிலில் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு பேப்பர் ஒன்று ஒட்டி கொடுத்துருவாங்க. இது ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம கையில் நெயில் இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பட் அது இல்லை அப்படிங்கிறபோது நம்மளால் அது ஈஸியாக ரிமூவ் பண்ணவே முடியாது. அப்படியே ஒரு சில டைம் ரிமூவ் பண்ணாலுமே ஒரு சைடு மட்டும் பிஞ்சிட்டு வரும், இன்னொரு சைடு நம்ம அதை பிக்கவே முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஹேர் பின் வந்து எடுத்துக்கிறேன். அந்த ஹேர் பின்னால் இந்த பேப்பரை நம்ம லைட்டாக தள்ளி விட்டோம்னா அது அப்படியே நமக்கு ரிமூவ் ஆயிரும். இப்போ அந்த ஹேர் பின்னை எடுத்துகிட்டு இந்த பேப்பரை வந்து அந்த ஹேர் பின்குள்ளே வர மாதிரி பின் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு ஹேர் பின் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பேப்பரை வந்து உள்ளே போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹேர் பின்னில் போட்டுட்டு இப்படி சுற்றும் போது நமக்கு ஈஸியாக வந்து அந்த பேப்பர் ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இதே மாதிரி இந்த ஜெல்லி மிட்டாயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.